திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வருவாய் தீர்வாயம் அதாவது ஜமாபந்தி தொடங்கியது. பொன்னேரியில் மே 21 அன்று தமிழ்நாடு அரசு வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்பு பணிகள் துறை திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் 1434ஆம் பசலி வருவாய் தீர்வாயம் தொடங்கியது. மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கிய ஜமாபந்தியில் சோழவரம் உள் வட்டத்தில் அடங்கிய நல்லூர், ஜெகநாதபுரம், ஆத்தூர், எருமை வெட்டிப்பாளையம், காரனோடை, சோத்துப்பெரும்பேடு, ஆட்டந்தாங்கல், விஜயநகர் உள்ளிட்ட கிராமங்களும் அதனைத் தொடர்ந்து 13 நாட்கள் நடைபெறும் ஜமாபந்தியானது ஜூன் மாதம் திங்கள் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையுடன் முடிவடைகிறது. பொன்னேரி வட்டத்தில் உள்ள 13 உள்வட்டத்தில் அடங்கிய 200 கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் தங்கள் பட்டா மற்றும் இதர குறைகள் சம்பந்தப்பட்ட மனுக்களை அளித்து தீர்வு காணலாம். முதல் நாள் தொடங்கிய ஜமாபந்தியில் வருவாய் தீர்வாய அலுவலர் பொன்னேரி மற்றும் திருவள்ளூர் உதவி ஆணையர்களால் கணேஷ் ஜமாபந்தியை துவக்கி வைத்தார். ஜமாபந்தி நாளில் பாரம்பரியமாக நடைபெறும் நேர்கோண கட்டை மூலம் பார்வையிடுதல் நிகழ்ச்சிகள் கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் ஆய்வாளர்களுக்கு பயிற்சி அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொன்னேரி வட்டாட்சியர் சோமசுந்தரம், பேரிடர் மேலாண்மை பிரிவு வட்டாட்சியர் மதன், கலால் வட்டாட்சியர் சுரேஷ், வட்ட வழங்கல் அலுவலர் சிவக்குமார், துணை வட்டாட்சியர் பாரதி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர்.
Welcome to Metro Medical Care. Your health is our concern. It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, UAE.